சிம்கோ கவுண்டி மற்றும் முஸ்கோகா பகுதிகளில் வெள்ளிக்கிழமை பலத்த காற்று வீசும் என சுற்றுச்சூழல் கனடா சிறப்பு வானிலை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதிகாரம் தெரிவித்ததாவது, வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை எட்டு மணி வரை எழுபது முதல் தொன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். வடகிழக்கு ஒன்டாரியோ வழியாக குறைந்த அழுத்த காற்றழுத்த மண்டலம் நகர்வதால் இந்த பலத்த தென்மேற்கு காற்று உருவாகும் என்று வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஹியூரான் ஏரி மற்றும் ஜார்ஜியன் வளைகுடா பகுதிகளில் அதிக தாக்கம் இருக்கும் எனவும் அவர்கள் கூறுகின்றனர். நிகழ்வு நெருங்கும் நிலையில் சில பகுதிகளுக்கு பலத்த காற்று எச்சரிக்கைகள் விடுக்கப்படலாம் என்று சுற்றுச்சூழல் கனடா வியாழக்கிழமை காலை வெளியிட்ட எச்சரிக்கையில் தெரிவித்துள்ளது. வீட்டு வெளிப்புறத்தில் உள்ள நாற்காலி, மேசை, குப்பை தொட்டி போன்றவற்றை பாதுகாப்பாக வைக்கவும் பயணத்தில் எச்சரிக்கையாக இருக்கவும் அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். குறிப்பாக பெரிய வாகனங்கள் அல்லது ட்ரெய்லர் இழுத்து செல்லும் வாகன ஓட்டிகள் சாலையில் சிரமத்தை எதிர்கொள்ள நேரிடலாம். மேலும் படகோட்டிகள் திடீர் காற்று வீச்சால் அலைகள் நெருங்கக்கூடியதால் ஆபத்தான நிலைக்கு தயாராக இருக்கும்படி எச்சரிக்கப்பட்டுள்ளனர். இந்த சிறப்பு வானிலை அறிவிப்பு வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை எட்டு மணி வரை அமலில் இருக்கும் என கூறப்படுகிறது. அமைப்பு நெருங்கும் நிலையில் கூடுதல் தகவல்கள் வெளியிடப்படும் என்றும் கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.